ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷு. பொடி சாப்பிடாதவங்க கூட அந்த பொடியை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். ஏன்னா கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். வயசான பின்னாடி வர முட்டி வலி, முதுகு வலி இந்த பிரச்சனையிலேருந்து பாதிப்பு கொஞ்சம் குறையும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கருப்பு உளுந்து உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த டேஸ்டியான இட்லி பொடி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இதில் 2 டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரோட அளவு பார்த்திங்கன்னா 200 ml tumbler. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், கருகி போயிடும். இப்போது பருப்பை வந்து கைவிடாமல் நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் ஒன்று போல் நல்லா வறுபடும். இப்போது நல்லா பருப்பு வந்து செவக்க வறுத்தாச்சு. நல்லா வாசமும் நல்லா சூப்பராக வருது. இந்த அளவு வறுபட்ட உடனே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துக்கலாம். இதையும் நல்லா கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறி வந்துடுச்சு பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது அதே டம்ளரில் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் டைம் ஆகும், பரவாயில்ல. அடுத்ததாக அதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு சேர்க்கும் போது நல்லா பொடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா செவக்க வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை கருவேப்பிலை, இதை நல்லா கழுவிட்டு ஒரு துணியால் நல்லா தொடச்சிருங்க, ஈரம் இல்லாமல். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் கை வச்சு பார்க்கும்போது கருவேப்பிலை நல்லா உடையணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது அதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம எடுத்த டம்ளர்லேயே 1/4 டம்ளர் அளவுக்கு சீரகம் எடுத்து நல்லா படபடன்னு பொரியணும். நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறாதீங்க, பார்த்து எடுங்க. சீரகமும் மிளகும் நம்ம வறுக்கிற பதம் ரொம்ப முக்கியம். அடுத்ததாக 1/4 டம்ளர் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு மட்டும் கருக விட்டுறாதீங்க, ரொம்ப கசப்பாக இருக்கும். அப்புறம் பார்த்து எடுத்துருங்க பக்குவமாக. அடுத்ததாக அதே வாணலில் 22 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். துளி கூட எண்ணெய் சேர்க்கக்கூடாது. எண்ணெய் சேர்த்திங்கன்னா பொடி வந்து சீக்கிரமாக சிக்குவாடை வந்துடும். அதனால் எண்ணெய் சேர்க்காம வெறும் வாணல்லையே மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக 1/2 டம்ளர் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் இதையும் நல்லா வறுத்துக்கலாம். உப்போட ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துருங்க. அடுத்ததாக 2 கட்டி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இதை தட்டி தோல் வந்து ஒன்றும் பாதியமாக உரித்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுத்துக்கலாம். இதை வந்து தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற பொருள் எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எந்த பொருள்லையுமே நம்ம எண்ணெய் சேர்க்கலை. எண்ணெய் சேர்த்திங்கன்னா சீக்கிரம் பொடி கெட்டு போயிடும். ஒரு 3 மாதம் 4 மாதம் வச்சுக்கணுன்னா நீங்கள் எண்ணெய் சேர்க்க வேண்டாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பூண்டை மட்டும் தனியாக வச்சுருங்க. இப்போ இது ஒரு 3/4 பதம் அரைப்பட்ட உடனே பூண்டை சேர்த்துக்கலாம். 3/4 பதம் அரைப்பட்டுடுச்சு. இப்போ பூண்டை சேர்த்து அரைச்சிருங்க. ரொம்ப நைஸாக விடாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைப்பட்டால் போதும். பாருங்கள், சூப்பரான பொடி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு கலர் பிடிக்கல, கருப்பு உளுந்து ஃபுல்லாக சேர்க்க பிடிக்கல அப்படின்னா கருப்பு உளுந்து 1 டம்ளரும் வெள்ளை உளுந்து 1 டம்ளரும் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக வரும். இப்போ கொஞ்சம் கருப்பு உளுந்து மட்டும் சேர்த்துருக்கறனால கொஞ்சம் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் எண்ணெயோ நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்து சாப்பிட்லாம், அது உங்கள் விருப்பம்தான். சூப்பராக வந்திருக்கு. உப்பு காரம் எல்லாமே அளவாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.